அம்பானியை கரிச்சு கொட்டுன ஆட்களுக்கு முகத்தில் கரி. இதெல்லாம் யாரு பண்ணுவா? வேற லெவல் வீடியோ. தொழிலதிபர்களில் முக்கியமானவரான முகேஷ் அம்பானியின் மகன் ஆனந்த் அம்பானியின் திருமணம் கடந்த ஜூலை பனிரெண்டாம் தேதி முடிவடைந்தது. இவர்களின் திருமணம் என்பது ஜூலை பனிரெண்டாக இருந்தாலும் இந்த திருமணத்திற்கான முன் ஏற்பாடுகள் மற்றும் திருமணத்திற்கு முன் நிகழ்த்தப்பட்ட கொண்டாட்டங்கள், நிகழ்ச்சிகள் அனைத்தும் கடந்த வருடம் முழுவதுமே மிகவும் பிரம்மாண்டமாக நடந்தது. அது மட்டுமின்றி திருமணத்திற்கு முந்தைய நிகழ்ச்சிகள் மற்றும் சடங்குகள் அனைத்தும் கூட இந்த வருட மார்ச் மாதத்தில் இருந்தே ஆரம்பிக்கப்பட்டது. இந்தியாவில் திருமணத்திற்கு முந்தைய கொண்டாட்டத்தை வைத்திருந்த அம்பானி குடும்பம் பிறகு லண்டனிற்கும் சென்று பெரிய விலை உயர்ந்த கப்பலில் ஒரு கொண்டாட்டத்தை நடத்தியது. அது மட்டுமின்றி ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மர்ச்சன்ட் தம்பதியின் திருமணத்திற்கான பத்திரிகைகள் கூட விலை உயர்ந்ததாக அச்சிடப்பட்டிருந்தது என சமூக வலைதளங்களில் வீடியோக்கள் வெளியானது. மேலும் அவர்கள் எடுத்து நடத்தும் தொழில்களின் ஊழியர்கள், தொழிலாளர்கள் அனைவருக்கும் திருமணத்திற்கான இனிப்புகளையும் வழங்கியுள்ளனர். இதை தவிர தமிழகத்தில் ஆரம்பித்து ஒட்டுமொத்த இந்தியாவில் உள்ள சினிமா பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள், தொழிலதிபர்கள் என அனைவரையுமே அழைத்து மிகப்பெரிய திருவிழா போன்று தனது மகனின் திருமணத்தை நடத்தினார் முகேஷ் அம்பானி. மேலும் திருமணத்திற்காக இவர்கள் அணிந்து கொண்ட ஒவ்வொரு ஆடையின் விலையை எடுத்துக்கொண்டாலே அதுவே கோடிக்கணக்கில் சென்றது. மேலும் அவர்கள் அணிந்து கொண்டிருந்த ஆபரணங்கள் தனித்தனியே பல லட்ச கோடி மதிப்புகளை கொண்டதாகவும் செய்திகள் வியப்பாக வெளியாகி வருகின்றன. அதோடு ஆனந்த் அம்பானியின் திருமணத்திற்காக அவரது தாய் அணிந்திருந்த ஒரு நெக்லஸின் மதிப்பு மட்டும் ஐநூறு கோடிக்கும் மேல் உள்ளது என்றும், உலகத்திலேயே விலை மதிப்புள்ள பொருட்களில் அந்த நெக்லஸும் ஒன்று என்றும் கூறப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஆனந்த் அம்பானி கையில் கட்டியிருந்த கடிகாரத்தின் விலை மட்டுமே அறுபத்தி ஏழு புள்ளி ஐந்து கோடி என்றும், மேலும் தனது நண்பர்களுக்கு இரண்டு கோடி ரூபாய் மதிப்புடைய கை கடிகாரத்தை ஆனந்த் பரிசாக வழங்கியிருக்கிறார். இதை தவிர உயிட்டன் பைகள், தங்கச் சங்கிலிகள், விலை உயர்ந்த காலணிகள் போன்ற பொருட்களையும் திருமணத்திற்கு வந்த விருந்தாளிகளுக்கு பரிசாக வழங்கியுள்ளனர். இப்படி ஒரு தம்பதியின் திருமணத்திற்கு ஒட்டுமொத்த செலவும் ஒட்டுமொத்த ஆடம்பரங்களும் வசதி படைத்த பொருட்களும் குவிந்திருந்தது அம்பானியின் திருமண வீட்டில். இது சமூக வலைதளத்தில் எதிர்மறையான கருத்துக்களையும் முன்வைக்க காரணமாக அமைந்தது. ஏனென்றால் ஒரு திருமணத்திற்கு இவ்வளவு செலவு செய்கிறீர்கள், இதில் பாதியை ஏழைகளுக்கு நீங்கள் வழங்கியிருக்கலாம் அல்லது தேவைப்படுபவருக்கு வழங்கியிருக்கலாம், மருத்துவமனைகளுக்கு வழங்கியிருக்கலாம் என்று பல வகையில் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. ஆனால் திருமணத்திற்காக இவ்வளவு பார்த்து பார்த்து அதிக விலை உயர்ந்த பொருட்களை தேர்வு செய்து பயன்படுத்திய அம்பானி குடும்பம் தன் மகனின் திருமணத்தை எப்படி பார்த்து பார்த்து நடத்தியதோ அதே போன்று கிட்டத்தட்ட ஐம்பது ஏழை தம்பதிகளுக்கு திருமணத்தை செய்து வைத்து அவர்களுக்கும் ஒரு மாத காலத்திற்கு தேவையான மளிகை பொருட்கள், பாத்திரங்கள் மற்றும் தனியாக ரொக்கம் என ஒரு தம்பதிக்கு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் செலவு செய்துள்ளது. அதே சமயத்தில் தனது வீட்டிற்கு அருகே மிகவும் உயர்தர உணவு வகைகளை பசி என்று வரும் அனைவருக்குமே வழங்கி வருகின்றனர். அந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றது. அம்பானி குடும்பம் இப்படி தன் மகனுக்கு செய்வதை ஊரெல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டினாலும் தாங்கள் உதவி செய்வதை பெருமளவில் காட்டிக்கொள்வதில்லை. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.